கார்த்திக் ரேவதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திக் சோகமாகவே இருக்காங்க. அவங்க அம்மாவை நினச்சி வருத்தத்தோடு இருக்காங்க. மூணாவது நாள் அம்மாவுக்கு காரியம் பண்ணணும். அதுக்கு தேவையான ஏற்பாடுகளெல்லாம் மயில் வாகனம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பரமேஸ்வரி பாட்டி கார்த்தியை கூப்பிடுறாங்க. என்னப்பா கார்த்தி, அம்மாவோட ஞாபகமாகவே இருக்கியான்னு கேட்குறாங்க. எப்படி பாட்டி அம்மாவை மறக்க முடியும், என்னால் மறக்கவே முடியலைங்கிறாங்க கார்த்தி. என்னப்பா செய்யறது, அம்மா இப்படி ஒரு திடீர் முடிவு எடுப்பான்னு யாருமே நினச்சி கூட பார்க்கல.
உங்க
தாங்க முடியாத வருத்தமாக தான் இருக்குது. வாரி கொடுத்துட்டு நான் தவிச்சிட்டு இருக்கேன்ப்பா. என்ன செய்யறது, செய்ய வேண்டிய காரியங்களை அந்தந்த நாளில் செஞ்சுதானே ஆகணும்.
நாளைக்கு
நாளைக்கு மூணாவது நாள் காரியத்தை பண்ணிட்டு வந்துடலாம்ப்பாங்கிறாங்க. சரி பாட்டி, நேரமே வந்துடுறேன்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. வரும்போது உன் மாமனையும் கூட்டிட்டு வந்துருப்பாங்கிறாங்க. சரி நாங்கள் எல்லாரும் வந்துடுறோங்க பாட்டிங்கிறாங்க. இவங்க பேசிட்டு இருக்கிறத ரேவதி கேட்குறாங்க. கார்த்தி அந்த பக்கம் போனதுக்கு அப்புறமா ரேவதி பாட்டியை கூப்பிட்டு, பாட்டி நானும் வரட்டுமான்னு கேட்குறாங்க. அம்மாடி ரேவதி, உனக்கு என் மக அபிராமி யாருங்கிற தெரிஞ்ச விஷயம் என் பேரன் கார்த்திக்கு தெரியாதுமா. அதனால நீ கார்த்தி முன்னாடி வர வேண்டாம், அங்கிருந்தே அத்தையே நினச்சிக்கோன்னு சொல்லிடுறாங்க பாட்டி. சரி பாட்டின்னு சொல்லிட்டு அப்பவும் மனசே கேட்காம ரேவதி என்ன செய்யறாங்க, கார்த்தி போனதுக்கு அப்புறமா நம்ம பின்னாடி போய் கார்த்தியை பார்க்கணும், அந்த தவச பூஜையை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ரேவதி. ரேவதி அபிராமி அம்மாவை முதல் முதல் சந்திச்சதுல இருந்து நினைச்சு பார்க்குறாங்க.
சொந்த
அத்தை நீங்க தானே எனக்கு தெரியாம போச்சே, என் அப்பாவோட தங்கச்சின்னு தெரிஞ்சிருந்தா அப்பவே நான் இந்த குடும்பத்துக்குள்ள உங்களை கூட்டிட்டு வந்து தைரியமா நான் இந்த இடத்துல உட்கார வச்சிருப்பேன். ஆனா அது தெரியாம போச்சு அத்தைன்னு மனசுல நொந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க ரேவதி. பாவம் அப்பா மனசுல எவ்வளவு ஏக்கம் இருந்திருக்கும், தவிப்பு இருந்திருக்கும், கூட பிறந்த பிறப்பு ஒட்டாமையே போயிட்டோமேனு எவ்வளவு மனசு வலியோடு இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ரேவதி.
என்ன
பார்த்ததுமே அத்தை மேல எவ்வளவு பாசம் காட்டுனாங்க. அந்த பாசம் இனிமே திரும்பி கிடைக்காதோன்னு நினைக்கும் போது ஏக்கமா இருக்குன்னு நினைச்சிட்டு கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறாங்க ரேவதி. அடுத்த நாள் பொழுது விடிஞ்சதும் கார்த்தி, ராஜராஜன் இவங்க எல்லாரும் அபிராமிக்கு செய்ய வேண்டிய சடங்கு காரியம் இதெல்லாம் செய்யறதுக்காக அங்க இருந்து கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள நேரமே கிளம்பிட்டீங்க போல இருக்குங்கிறாங்க. ஆமா அத்தை, செங்கல் சூளை வரைக்கும் ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துட்டுமாங்கிறாங்க. சரி மாப்பிள்ள போய் பாருங்கன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. கார்த்தி அங்கிருந்து கிளம்பி பரமேஸ்வரி பாட்டிக்கு ஃபோன் பண்ணிட்டு, பாட்டி நான் வந்துடுறேங்கிறாங்க. சரி வாப்பா, இங்கே எல்லாம் தயாராக இருக்கு, பூஜைக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சாச்சு, ஐயரும் வந்துட்டாங்க, நீ வந்தீங்கன்னா சரிப்பாங்கிறாங்க. சரி பாட்டி இதோ இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கே போகிறாங்க. கார்த்தி கோயில் குளத்துக்கு போகிறாங்க. அங்கே தான் காரியம் நடந்துட்டு இருக்குது. ஐயர் கார்த்தியை கூப்பிட்டு புது ட்ரெஸ்ஸை கொடுத்து, இந்தப்பா நீ கோயில் குளத்துல தலை முழுகிட்டு இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு வான்னு கூப்பிட்றாங்க.
கார்த்தியும்
அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிட்டு அவங்க ஏதோ கொழு மாவு கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு தண்ணியில் கரைச்சி விட்டுட்டு வர சொல்கிறாங்க. கார்த்தியும் அதே மாதிரி போய் குளிச்சுட்டு அதை கொழு உருண்டையை கரைச்சி விடுறதுக்காக தண்ணிக்குள்ளே இறங்குறாங்க.
அந்த
அப்போ கரெக்டாக அந்த பக்கம் முத்துவேல் பார்த்துக்கிறாங்க. என்னடா இது, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா அங்கே அபிராமி அம்மா ஃபோட்டோ வச்சு பூஜையெல்லாம் நடந்துட்டு இருக்கிறத பார்த்ததும் முத்துவேலு உடனே இதை சிவனாண்டிக்கிட்டையும் நம்ம சந்திராக்கிட்டையும் சொல்லி ஆகணுமே, இந்த கார்த்தி பையில காட்டி கொடுக்கறதுக்கு இதுதான் சரியான சான்ஸ்ன்னு நினச்சிட்டு உடனே சந்திராவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க முத்துவேலு. சந்திரா அங்கே என்ன நடக்குதுங்கிறாங்க. என்ன மாமா என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம்னு கேட்குறாங்க சந்திரா.
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? அந்த பரமேஸ்வரி கிழவி அவ பேரனையும் மகனையும் வச்சு அபிராமிக்கு காரியம் பண்ணிட்டு இருக்கா. இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு யாருக்குமே தெரியலையான்னு கேக்குறாங்க. மாமா தெரிஞ்ச விஷயம் தானே, அவங்க வந்ததுமே எங்களை கூப்பிடுங்கன்னு சொன்னேன். சரி மாமா, எங்க அக்காவை நான் இப்பவே கூட்டிக்கிட்டு வரேன். கோயிலுக்கு வர மாதிரி நாங்க வர்றோம்.
அக்கா
அக்காவே ஏதாச்சும் பாக்குற மாதிரி பார்க்கட்டும், அப்பதான் அக்கா புரிஞ்சுக்குவா. நான் சொன்னா இனிமே நம்பவே மாட்டா. அப்படியே நான் சொன்னாலும் என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்துவாளே தவிர அவன் மாப்பிள்ளையை எப்பவும் தலைமையில தான் தூக்கி வச்சு பேசுவாளே.
அதனால
நானா சொல்றதா இல்லை, அக்காவை கூட்டிட்டு வந்து நேர்லயே காட்டிடுறேங்கிறாங்க சந்திரா. சரி சந்திரா சீக்கிரமா வா அப்படின்னு கூப்பிட்டு போனை கட் பண்றாங்க.
முத்துவேல்
சந்திராவும் அவசர அவசரமா சாமுண்டேஸ்வரியை பார்க்க போறாங்க. அக்கா கார்த்தி அபிராமிக்கு பூஜை நடந்துட்டு இருக்கும்போது கண்கலங்கி அழுகுறாங்க. பரமேஸ்வரி பாத்துட்டு, அப்பா கார்த்தி நீ அழுகாதப்பா, நீ அழுதா என் மனசே தாங்கல பாரு, நானே மலையாட்ட இருக்கேன், என் பொண்ணு போயிட்டா, என் மனசு கலங்கித்தான் இருக்கு. இருந்தாலும் என்ன செய்யறது, மனசை தேத்திக்கிட்டு நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை செய்யணும்ப்பா, அழாத, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, தைரியமா இருங்கிறாங்க பாட்டி.
பாட்டி
எப்படி பாட்டி அழாம இருக்க முடியும், பெத்த தாய் அல்லவா. அதுவும் தவிர நான் அம்மாவை விட்டு இவ்வளவு நாள் பிரிஞ்சு இருந்ததே இல்லை, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு நாள் பிரிஞ்ச, அதுலயும் இப்ப நிரந்தரமா பிரிஞ்சுட்டேனே பாட்டின்னு சொல்லி அழுகுறாங்க. கார்த்தி எல்லாத்துக்குமே பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கு. ஆனா என்ன செய்யறது, இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக உங்க அம்மா ஆசைப்பட்டா, ஆனா அவ ஆசை இப்படி நிராசையா போயிடுச்சே, இப்படி அவளே முடிவு தேடிக்குவான்னு யாருமே எதிர்பார்க்கலையேப்பாங்கிறாங்க. ஆமா பாட்டி, எங்க அம்மா நல்ல எண்ணத்தோட ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்படி நம்மளை காட்டி கொடுக்காம போய் சேர்ந்துட்டாங்க பாட்டின்னு சொல்லி அழுகுறாங்க.
நல்ல
சரிப்பா அழுகாத, உங்க அம்மாவோட ஆசை என்னவோ அதை நிறைவேற்றுப்பா.
ரெண்டு
ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்த்து பார்க்கணும்னு உங்க அம்மா ஆசைப்பட்டா, நீ ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்த்து வைப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த காரியம் நல்லபடியா நடந்து முடியட்டும், அதுக்கப்புறமா நம்ம அடுத்து ஆக வேண்டியதை பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி பாட்டி ஆறுதல் சொல்றாங்க. கார்த்தியும் பாட்டி சொன்னதை கேட்டு சரி பாட்டிங்கிறாங்க.
வீட்டில்
சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் கோயிலுக்கு போலான்னு கிளம்புறாங்க. இதை ரேவதியை எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓஹோ, சித்தி தந்திரமா அம்மாவை கூட்டிட்டு போய் கார்த்தியை கையும் களவுமா பிடிச்சு கொடுக்க கூப்பிட்டுட்டு போறாங்களா? ஆனா இது எப்படியாவது நம்ம தடுக்கணுமே, இவங்களுக்கு முன்னாடி நம்ம போய் எப்படியாவது அம்மாவையும் சித்தியும் நம்ம கார்த்தியை பார்க்க விடாம தடுக்கணும்னு நினைச்சிட்டு ரேவதி அவங்களுக்கு முன்னாடி போறாங்க.
சந்திரா
சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேருமே கோயிலுக்கு போயிடுறாங்க. கோயில் வாசல்ல அவங்க ரெண்டு பேர்த்தையும் பாக்குறாங்க ரேவதி.
அச்சோ
இங்க பார்த்தா கார்த்தி சடங்கு நடத்திட்டு இருக்காங்க. அங்க அம்மாவும் சித்தியும் வந்துட்டாங்க. வந்ததும் அம்மா வேற கார்த்தியை பார்த்துருவாங்களோ, பார்க்காம தடுக்கணுமே, என்ன செய்யலாம்? சித்தி சும்மாவே இருக்க மாட்டாங்க போல இருக்கு, ஏதாவது ஒரு வம்பையும் பிரச்சனையும் எழுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த கார்த்தியை ஏதாவது ஒரு வழியில சிக்க வைக்கணும்னு அவங்களுக்கு தொந்தரவு மேல தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த சித்தி என்னதான் பண்றது அப்படின்னு ரேவதிக்கு சந்திரா மேல சரியான கோபமா இருக்குது. சரி எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்தையும் கார்த்தியை பார்க்க விடாம தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு ரேவதி போய் அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் திரும்பி பாக்குறாங்க. அடடே ரேவதி, நீ எப்ப வந்தேன்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா நானும் கோயிலுக்கு தாம்மா வந்தேன், ஆனா நீங்க வர விஷயம் எனக்கு தெரியாது, நான் தோட்டத்துக்கு போயிட்டு அப்படியே இங்க வந்துட்டேம்மாங்கிறாங்க ரேவதி. ஓ அப்படியா, சரி சரி வா போய் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி சந்திரா குளத்துல போய் கை கால் அலம்பிட்டு வரலான்னு சொன்னா, கை கால் முகம் கழுவிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம போய் சாமி கும்பிட போலான்னு கூப்பிடுறாங்க சாமுண்டீஸ்வரி.
குளத்து
சரிம்மா அவரும் வந்துடட்டுங்கிறாங்க. நீ ரெண்டு பேருமா வந்தீங்கன்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாம்மா அவரும் நானும் தான் வந்தேன். அவங்க ராஜாவோட அம்மாவுக்கு இன்னைக்கு திதி கொடுக்குறாங்க, அதனால அவரும் அங்க பக்கத்துல இருக்காருமான்னு சொல்றாங்க.
என்னது, கிழவியோட சவகாசமே வேண்டான்னு தானே நான் சொல்லிட்டு இருந்தேன்.
அந்த
அந்த கிழவி கிழவியோட பேரன் எல்லாரும் அங்கே திதி கொடுத்துட்டு இருக்காங்களாங்கிறாங்க. ஆமாம்மா, அங்கே திதி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க பாட்டியை பார்த்ததும் அவர் போயிட்டாரு, நான் இங்கே நிற்கிறேங்கிறாங்க ரேவதி.
பாட்டி
ஓ அப்படியா, வா போய் கை கால் அலம்பிட்டு போய் சாமி கும்பிட போலான்னு கூப்பிடுறாங்க சாமுண்டீஸ்வரி.
சரி
அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, கொடுத்துட்டு இருக்காங்க.
திதி
அங்கே போனீங்கன்னா நீங்கள் பாட்டியை பார்க்க வேண்டியதாக இருக்கும், பாட்டியை பார்த்தா கோவப்படுவீங்க, இதெல்லாம் தேவையாம்மா, திதி கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சிருந்தும் நம்ம குளத்துக்கு போகலாமான்னு கேட்குறாங்க ரேவதி.
உங்களுக்கு
ஆமாம் ரேவதி, நீ சொல்கிறதும் சரிதான். அந்த கிழவியை பார்க்கவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். கும்ப அவசரத்துக்கு அப்புறம் அந்த குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த ஒரு ஒட்டும் உறவும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி சரி, ஆமாம் இன்னைக்கு மூணாவது நாள் காரியம் பண்ணுவாங்க, பேரனை வச்சு தானே பண்ணிட்டு இருக்காங்கிறாங்க.
அவ
ஆமாம்மா அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நான் பார்க்கல, நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்களே அந்த குடும்பத்தோட சேரக்கூடாதுன்னு, அதனால தாம்மா நான் போகவே இல்லை, அதான் இங்கேயே நின்றுக்கிட்டேன்னு சொல்கிறாங்க ரேவதி. ஆ இப்படி தான் இருக்கணும், என் பொண்ணுன்னா இதுதான் என் பொண்ணு, நம்ம அந்த இடத்துக்கு போகக்கூடாது, வா நம்ம நேராக கோயிலுக்கு போகலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
சந்திரா
ஐயோ அக்கா என்னக்கா நீ கும்பிட்றதுக்கு முன்னாடி கை காலெல்லாம் கழுவ வேண்டியது இல்லையா, வாக்கா போகலாங்கிறாங்க சந்திரா.
சாமி
ஏ சந்திரா என்னது எப்போ பார்த்தாலும் எடக்கு முடக்காவே பேசிட்டு இருப்பியா? அங்கே தான் அந்த கிழவி கிழவி பேரன் அவங்க குடும்பமே எல்லாம் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தோம், நம்ம எதுக்காக போகணும்?
அங்
ரேவதியை பார்த்தியா, எனக்கு பிடிக்கலைன்னு சொன்னதும் அந்த இடத்துக்கு போகாமல் இங்கேயே நின்றுட்டு இருக்கா. மாப்பிள்ளை கூட அந்த பக்கம் ஏதோ போய் பார்த்துருப்பாரு, அந்த கிழவி கூப்பிட்டுருப்பா, அந்த கிழவி பேசி பார்த்துருப்பா. அவர் பேசினா பேசிட்டு போறாரு, ஆனா என் பொண்ணு என் பேச்சை கேட்டு இங்கேயே நிற்கிறல்ல, நம்ம மட்டும் அங்கே எதுக்காக போகணும்? அங்கே போகவே கூடாது, அந்த கிழவியும் கிழவி குடும்பத்தையும் யாரையும் பார்க்கக்கூடாது, நான் சொல்றதை நீ கேளுன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி சந்திரா.